இதுக்கு ஒரு பரிபூர்ண தீர்வு இல்லையா, இதுக்கு ஒரு நிரந்தரமான குணம் இல்லையா அப்படின்னு சொல்லியே நிறைய பேர் வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த காற்றறைகள்ல பார்த்தீங்கன்னா சாதாரணமாக நம்மளுக்கு காற்று தான் நம்மளுக்கு சுத்திட்டு வரும், சலனமாயிட்டு இருக்கும். அது இல்லாம நம்மளுக்கு அங்கனக்குள்ள நம்மளுக்கு நீர், சளி, மியூக்கஸ் இது மாதிரி ஏதாவது நம்மளுக்கு தங்கி மியூக்கஸ் லைனிங்கே வந்து இர்ரெகுலராக இருக்கும். அது வந்து இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கிறதுனால அதுல இருந்தும் நம்மளுக்கு வந்து சளி, நீர் எல்லாமே நம்மளுக்கு உருவாக ஆரம்பிக்கும். ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்து ஒரு குளிர்ந்த நீரையோ குளிர்ந்த ஜூஸையோ ஒரு சில்லுன்னு ஒரு ஃப்ரூட்ஸ் எடுத்து ஏதாவது பழம் எடுத்து ஏதாவது சாப்பிட்டுட்டாங்க அப்படின்னாலும் உடனே அவங்களுக்கு சைனசைட்டிஸ் வந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். வணக்கம், நான் டாக்டர் தேவி சரவண்யா பேசுகிறேன். நிறைய பேர் வந்து சைனசைட்டிஸ் பிரச்சனைனால அவஸ்திப்பட்டுட்டு இருக்கோம். 10 வருஷமா, 20 வருஷமா, 30 வருஷமா அந்த சைனஸ் கூடயே ட்ராவல் பண்ணி வாழ்க்கை அவங்களுக்கு அப்படியே பழகி போயிடுச்சு. அன்னைக்கு மட்டும் நம்மளுக்கு இந்த சிம்டம்ஸ்ல இருந்தா நம்ம ரிலீஃப் ஆயிடலாம், அன்னைக்கு மட்டும் நம்மளுக்கு சரியானா போதும் அப்படின்னு சொல்லி ஒரு மாத்திரையை போட்டுட்டு அன்றாட வாழ்க்கையை வந்து அவங்க தொடர ஆரம்பிச்சிடுறாங்க. இப்படியே பல வருஷமா, 20 வருஷமா, 30 வருஷமா, இல்லை ஒரு சில பேர் 40-50 வருஷமா கூட அந்த சைனசைட்டிஸோடையே அவங்க வந்து இருந்துட்டே இருக்காங்க, அதோடைய வாழ்க்கையை நடத்திட்டே இருக்காங்க. இதுக்கு ஒரு பரிபூர்ண தீர்வு இல்லையா, இதுக்கு ஒரு நிரந்தரமான குணம் இல்லையா அப்படின்னு சொல்லியே நிறைய பேர் வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம அதை பத்தி தான் பார்க்க போறோம். வந்து நம்ம சைனசைட்டிஸ்னா என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி சைனஸ்னா என்ன அப்படின்றத பார்க்கலாம். சைனஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தலை எலும்புல, நம்மளுடைய கபால எலும்புல 4 ஜோடி காற்றறைகள் வந்து இருக்கும். அதுல பார்த்தீங்கன்னா இது வந்து ஃப்ரான்டல் சைனஸ், இந்த இடத்துல வந்து மேக்ஸிலரி ஒரு பேரானசல் சைனஸ், இந்த இடத்துல ஒரு 2 குழி இருக்கும், இங்கே குழி, இங்கே ஒரு குழி, இங்கே ஒரு குழி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள வந்து எத்மாய்ட் சைனஸ், பீனாய்ட் சைனஸ்ன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு உள்ளுக்குள்ள தலை எலும்புக்குள்ள வந்து இன்னும் 2 ஜோடி குழிகள் வந்து இருக்கும். மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா 4 ஜோடி காற்றறைகள் வந்து நம்மளுக்கு இருக்கும். இந்த காற்றறைகள்ல பார்த்தீங்கன்னா சாதாரணமாக நம்மளுக்கு காற்று தான் நம்மளுக்கு சுத்திட்டு வரும், சலனமாயிட்டு இருக்கும். அது இல்லாம நம்மளுக்கு அங்கனக்குள்ள நம்மளுக்கு நீர், சளி, மியூக்கஸ் இது மாதிரி ஏதாவது நம்மளுக்கு தங்கி இன்ஃபெக்ஷன் ஆக்குறது தான் நம்ம சைனசைட்டிஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம். சாதாரணமா அந்த இடத்துல காத்து இருக்க வேண்டிய இடத்துல வந்து நீர், சளி அதெல்லாமே இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா முதல் காரணம் வந்து நம்மளுக்கு அலர்ஜி, டஸ்ட் அலர்ஜி, தூசி, துகள் இந்த மாதிரி மாசுபடுந்த இடத்துல வந்து நம்ம அதிக நேரமாக நம்ம இருக்கிறது பார்த்தீங்கன்னா சில பேர்த்துக்கு வந்து அலர்ஜியை வந்து க்ரியேட் பண்ணிவிடும். அந்த அலர்ஜினால நம்மளுக்கு ஐஜிஇ லெவல் இந்த மாதிரி இம்யூனோ பாடிஸ் எல்லாமே நம்மளுக்கு அதிகமாயிரும். அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த மியூக்கஸ் லைனிங் வந்து எபித்தீலியல் செல்ஸ்னால நம்மளுக்கு உருவாகி இருக்கும். அதை வந்து நம்மளுக்கு இன்ஃப்ளமேஷன் ஆக்கிரும். ஒரு செல் வீங்கி இருக்கும், ஒரு செல் சுருங்கி இருக்கும், அந்த மாதிரி மியூக்கஸ் லைனிங்கே வந்து இர்ரெகுலராக இருக்கும். அது வந்து இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கிறதுனால அதுல இருந்தும் நம்மளுக்கு வந்து சளி, நீர் எல்லாமே நம்மளுக்கு உருவாக ஆரம்பிக்கும். அது வந்து நம்மளுக்கு அங்களுக்குள்ள தங்கி இருந்துக்கும். சில பேர்த்துக்கு அது அப்படியே வந்து மூக்கு வழியாக வெளியே ட்ரைன் அவுட் ஆகி வரும். இது எதனால ஏற்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து சீசன் வாரியாக வர ஆரம்பிச்சிடும். பனிக்காலம், குளிர்காலம் அது மாதிரி ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னாவே அவங்களுக்கு சைனசைட்டிஸ் ட்ரபிள் வர ஆரம்பிச்சிடும். சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா ஏசியில் அதிகம் நேரம் உட்காந்துட்டு இருக்கிறதுனால, அந்த குளிர்ச்சியான ஒரு அறைக்குள்ளே வந்து அதிக நேரம் உட்காந்துட்டு இருக்கிறதுனால தலைவலி ஏற்பட்டு தலையில நீர் கோர்த்துக்கிட்டு சைனசைட்டிஸ் வர ஆரம்பிச்சிடும். சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா காலையில் விடிய காலையில் எந்திரிச்சோடனே ஈர தண்ணியில கைவிட்டாலோ, இல்லை பாத்ரூம்குள்ள போய் அந்த ஈர தரையில காலை வச்சாலோ, இல்லை சில பேர்த்துக்கு வந்து குளிச்ச உடனே தலை குளிச்ச உடனே உடனே அவங்களுக்கு வந்து தும்மல் போட்டுட்டு சைனசைட்டிஸ் ட்ரபிள் ஏற்பட ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி ஒரு சில பேர்த்துக்கு ஸ்டார்ட் ஆகும். ஒரு சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்து ஒரு குளிர்ந்த நீரையோ குளிர்ந்த ஜூஸையோ ஒரு சில்லுன்னு ஒரு ஃப்ரூட்ஸ் எடுத்து ஏதாவது பழம் எடுத்து ஏதாவது சாப்பிட்டுட்டாங்க அப்படின்னாலும் உடனே அவங்களுக்கு சைனசைட்டிஸ் வந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். ஒரு சில பேர்த்துக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா டஸ்ட்டு, அதே மாதிரி சில பேர் வந்து பெட் அனிமல்ஸ்லாம் வளர்த்துவாங்க. அதில் இருக்கக்கூடிய அந்த முடி, அதில் இருக்கக்கூடிய தூசிகள், அதில் இருக்கக்கூடிய ஒரு சில கிருமிகள், அது எல்லாமே நம்மளுக்கு மூக்கு வழியாக உள்ளே போயிடுச்சு அப்படின்னாலும் உடனே அவங்களுக்கு சைனசைட்டிஸ் அலர்ஜி ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். சில பேர்த்துக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா பால் பொருட்கள், பால், அந்த டைரி ப்ராடக்ட்ஸ் வந்து எது யூஸ் பண்ணாலும் அவங்களுக்கு உடனே அலர்ஜி ஏற்பட்டு சைனசைட்டிஸ் வந்து ஏற்பட ஆரம்பிச்சிடும். சில பேர்த்துக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உணவு வந்து ஒவ்வாமை ஏற்பட்டு ஏதாவது ஒரு ஃபுட் அவங்களுக்கு ஒத்துக்காம இருக்கும். ஒரு சில பேர்த்துக்கு வந்து வேர்க்கடலை ஒத்துக்காம இருக்கும், ஒரு சில பேர்த்துக்கு ஃபிஷ் ஒத்துக்காம இருக்கும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு உணவுகள் வந்து ஒவ்வாமை ஏற்படுறதுனாலையும் சில பேர்த்துக்கு சைனசைட்டிஸ் பிரச்சனை ஏற்பட ஆரம்பிச்சிடும். இன்னும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நான் ஏசியில போறதில்ல, குளிர்ந்த பொருட்கள் எதுவுமே சாப்பிட்றது கிடையாது, இருந்தாலும் எனக்கு வந்து சைனசைட்டிஸ் இருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் எப்படி வருது அப்படின்னா, நிறைய பெண்களுக்கு சைனசைட்டிஸ் ஏற்படுது அப்படின்னா குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் தலை முடியை வந்து உணர்த்தாம அப்படியே துண்டை போட்டு முடிஞ்சு வச்சிருவாங்க. அதுல அந்த நீர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேல்ப் ஏரியாக்குள்ள அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா உள்ளுக்குள்ள இறங்கி அது அந்த சைனஸ் குழிகளில் போய் நம்மளுக்கு தேங்க ஆரம்பிச்சிரும். அதன் மூலமாகவும் சைனசைட்டிஸ் ப்ராப்ளம் ஏற்படும். அதுக்கப்புறம் ஒரு சில பேர்த்துக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா அதிகமாக வந்து அழுவாங்க. எமோஷன்ஸ் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாம திடீர்னு ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை வீட்டில் வருதோ அப்படின்னா அதிகமாக அழுதுருவாங்க. இல்லை ஒரு சில பேர் வந்து கண்ணீர் அப்படியே வந்து அடக்கி வைப்பாங்க. இந்த மாதிரி ப்ராப்ளம்லையும் சைனசைட்டிஸ் ப்ராப்ளம் வந்து உருவாக ஆரம்பிக்கும். அதே மாதிரி வாமிட்டிங் அதிக அளவு நம்மளுக்கு வந்துச்சுனாலும், இல்லை அந்த வாமிட் அடக்கிறதுக்கு நம்ம அதிகமாக ஏதாவது ஒரு மாத்திரைகள் போட்டாலும், இந்த மாதிரி ஏதாவது நம்மளுக்கு குடல் சார்ந்த பிரச்சனைகள், அல்சர் இந்த மாதிரி தொந்தரவுகள் ஏதாவது இருந்தாலும் அதை தொடர்ந்தும் நம்மளுக்கு சைனசைட்டிஸ் ப்ராப்ளம் உருவாகும். அதே மாதிரி ஒரு சில பேர்த்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தூக்கம் சரியா இல்லை அப்படின்னாலும், அதிக நேரம் தூங்கிட்டே இருந்தாலும் இந்த சைனசைட்டிஸ் ப்ராப்ளம் ஏற்படும். சில பேர் பார்த்தீங்கன்னா தலானி வந்து உயரமாக வச்சு ஒரு 3-4 தலானி வச்சு தூங்குவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா தலானியே இல்லாமல் ஃப்ளாட்டாக ஒரு மாதிரி வச்சு தூங்குவாங்க. இந்த மாதிரி தலையணையை வந்து ரொம்ப உயர்த்தி தூங்கினாலும், அதை வந்து ரொம்ப தாழ்த்தி தூங்கினாலும் இந்த சைனசைட்டிஸ் ப்ராப்ளம் ஏற்படும். அதுக்கப்புறம் ஊர் மாறி மாறி போவாங்க, அதிகமாக ட்ராவல் பண்ணுவாங்க. ட்ராவல் ஸ்ட்ரெஸ்னால, அந்த டயர்ட்னாலையும், அங்கே கிடைக்கக்கூடிய அந்த மலினமான நீரை வந்து அதிகமாக வந்து யூஸ் பண்ணுறதுனாலும், தண்ணி மாற்றி மாற்றி யூஸ் பண்ணாங்க அப்படின்னாலும் ஒரு சில உடம்புகளுக்கு வந்து செட் ஆகாமல் சைனசைட்டிஸ் ப்ராப்ளம் ஏற்படும்.
என் பேர் மஞ்சுளா, 63 வயசு ஆகுது. நான் காஞ்சிபுரத்துலேருந்து வரேன். எனக்கு வீசிங்லாம் ரொம்ப இருந்தது. 2 வேளை பப்பு அடிப்பேன். ரொம்ப மருந்து மாத்திரைலாம் சாப்பிட்டுன்னு இருந்தேன். வீசிங் 15 வருஷமாக இருக்குது. போன மாதம் சுகர் வந்து 213 இருந்தது. இந்த மாதம் சுகர் வந்து 178 இருந்தது. சாப்பிட்டதுக்கப்புறம் அதுவும் குறைஞ்சிருக்குது.
நல்லா குறைஞ்சிருச்சு சுகர்.
குறைஞ்சிதான் இருக்குல்ல.
முதல் இருமிட்டு கிடந்தீங்களா?
இருமல் பேசவே முடியாது, மூச்சு வாங்கிட்டு இருப்பேன்.
இல்லை, அது இருமலே இல்லைம்மா. மூச்சு
மூச்சு வாங்கிட்டு இருந்துச்சு.
ஆமாம், இப்போ பரவாயில்ல.
அது எப்படி இருக்கு இப்போ?
இப்போ நல்லா பேசுகிறேன்ல, நல்லா பேசுகிறேன்.
பரவாயில்ல. ஆமா,
இருமலே இல்லைம்மா. அதுதான் அதிகமாக இருமின்னு இருப்பாங்க.
இருமிலே தான் இருப்பேன். இப்போ இருமல் இல்லை, இருமல் இது சளி வருது.
இருமினே இருப்பா, இருமல் இல்லை. சரி வரும்.
சளி நல்லா வெளியே வந்துருச்சுன்னா சரியா போயிடும்.
அப்படிங்களா? சரி. மலச்சிக்கல் இருந்தது, அதுவும் பரவாயில்ல. முட்டி வலி இருந்தது, அதுவும் பரவாயில்ல, நல்லா இருந்தது. இப்போ இங்கே ஒரு மாதமாக வந்து மருந்து சாப்பிட்றேன், எல்லாமே நல்லா இருக்குது. உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது. மருந்தும் நல்லா சாப்பிட்ற மாதிரி இருக்குது, எந்த குறையுமே இல்லை, நல்லா இருக்குது.
என்னோடய பேர் செல்வகுமார், வயசு வந்து 48. நான் வந்து ரெட்ஹில்ஸில் இருக்கிறேன். எனக்கு வந்து ஃபிட்ஸ் ப்ராப்ளம் இருந்தது. அதுக்கு டேப்லெட்ஸ் வந்து எடுத்துருந்தேன். அதில் எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, வயிறு எல்லாமே வந்து ரொம்ப புண்ணாகி மோஷன் வந்து லிக்யூட் மாதிரி அப்படியே போய்கிட்டே இருக்கும். என்ன சாப்பிட்டாலும் உடனே கேஸ் ஃபார்ம் ஆகி போகுது. எது சாப்பிட்டாலும் உடனே வித்தின் ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே நான் மோஷன் போய் ஆகணும். அதனால் நான் வந்து வீட்டை விட்டு வெளியில் எங்கேயுமே போகிறது கிடையாது. வெளியில் எதுவும் ஃபுட்டும் எடுக்கிறது கிடையாது. வீட்டில் சாப்பிட்டாலும் உடனே உடனே போகணும். ஒரு நாளைக்கு எப்படி பார்த்தாலும் 4 or 5 times போகணும். இந்த பிரச்சனை ஆரம்பித்ததுலேருந்து நான் வந்து வெளியில் வேலைக்கே போகலை. இந்த ஃபிட்ஸு இருக்கிறதுனாலையும் யாரும் வெளியில் வேலைக்கு போகக்கூடாதுன்ட்டாங்க. நான் டூ வீலர் தான் வேலை ஜாப் ஒர்க் பண்ணேன். முதல்ல வந்து ஃபிட்ஸ் இருக்கும்போது நைட்டு படுத்துட்டு காலையிலே எழுந்திரிச்சா உடனே உட்கார முடியாது, தலை அப்படியே சுற்றும். திரும்ப படுத்துட்டு கொஞ்ச நேரம் கொஞ்சமாக தான் நான் இதுவாகி எழுந்திரிப்பேன்.
இந்த பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் ப்ராப்ளம் வந்து அவங்களுக்கு சாப்பிட்டாலே சாப்பிட்டாலே அடிக்கடி மோஷன் போகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் நம்ம சித்த மருத்துவத்தில் மூலிகை மருந்துகள் எடுத்தாலே நம்மளுக்கு சரியாயிடும்.
மேடம்கிட்ட வந்து 1 மந்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்து இப்போ நார்மலாக இருக்கிறேன். டூ வீலர் கம்பல்சரி ஓட்டுறேன். வெளியில் டிஃபன் எடுத்துகிட்டு போய் வெளியில் உட்காந்து கூட சாப்பிட்றேன். எந்த ப்ராப்ளமும் இல்லை, நல்லா இருக்கேன். நான் வேலைக்கும் போயிருக்கேன்.
நான் திருவள்ளூர் கோவர்தன் பேசுகிறேன்.
எனக்கு வீசிங் இருந்தது. 9 வருஷமாக வீசிங்கில் பல்வேறு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றேன். ஒரு நாளைக்கு 3 இன்ஹேலர் காலையிலும் மாலையிலும் எடுத்து வந்தேன். தற்போது வரை குணமாகவில்லை. தற்போது ஒரு மாதம்தான் ஆகிறது அருஷ் மருத்துவமனைக்கு வந்து. இப்போது ஒரு மாதத்திற்கெல்லாம் ரெண்டே ரெண்டு முறை தான் இன்ஹேலர் எடுத்தேன். இங்கே மருத்துவ சிகிச்சை எடுத்த பிற்பாடு மிகவும் அருமையாகவும் ஆரோக்கியமாகவும் என் உடல் எனக்கு தோன்றுகின்றது.
என் பேர் கலைச்செல்வி. நான் பெங்களூர்லேருந்து வரேன். எனக்கு மோர் தென் 2 இயர்ஸாக வீசிங் இருந்தது, காஃப் இருந்தது. இங்கே வந்து 1 மந்த்து தான் ஆயிடுச்சு. 1 மந்த்தில் அந்த டேப்லெட் எடுத்த பிறகு எனக்கு காஃப் இந்த சுத்தமாகவே இல்லை, கிளியராக ஃபுல் கிளியர் ஆகிட்டு இருக்குது. வீசிங் குறைஞ்சிருக்கு, வீசிங் இல்லை எனக்கு சுத்தமாக. இப்போது இன்னலர் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன், இப்போ அது கூட யூஸ் பண்ணுறது இல்லை நான் இங்கே வந்த பிறகு. ஸோ நான் இங்கே அகெயின் நான் ட்ரீட்மெண்ட்டுக்காக யாருன்னா வந்தால் கூட ரெஃபர் பண்ணுவாங்க.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals, address number 6, Veeru tower, Jawaharlal Nehru சாலை, Ekkatuthangal, Chennai 600032. Call 0730 5744144.